ஆண்களை பார்த்துருவ சொல்ல சொல்றாங்க ஆண்களே நீங்கள் சேமித்த சேமிப்புலையே சிறந்த சேமிப்பு என்ன தெரியுமா நீங்க வகை வகையாக கட்டியிருக்க வீடு இல்லை நீங்கள் கட்டி கட்டியாக சேர்த்த தங்கமில்லை கட்டுக்கட்டாக சேர்த்த பணம் இல்லை நீங்கள் சேமித்த சேமிப்பில் சிறந்த சேமிப்பு அ அன் மர்ஹாபு சாலிஹா பெண் அல்ல ஒழுக்கம் அந்த மனைவி இரையச்சம் உடைய மனைவி ஒருத்தரில் பத்து வீடு இருக்கு பத்து கோடி இருக்கு ஆனால் பொண்டாடிய தோழுதியில்ல ஒழுக்கம் ஒழுக்கமில்லை இவனுடைய சேமிப்பு சரியில்லைன்னு நான் சொல்லலாம் இனதான் சேமிப்பு

உங்களோட பணம் வேண்டாம் காசு வேண்டாம் உங்ககிட்ட அழகு வேண்டாம் வக வகையான ஆடை வேண்டாம் உங்களோட வக வகையான காடு வேண்டாம் தங்கம் வேண்டாம் உங்ககிட்ட அல்லாவுடைய பயம் மட்டும் உள்ளத்தில் இருந்தா உங்களை விட சிறந்த சேமிப்பு எதுவுமே இல்லை